நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க கனவு தேசத்தில் பயணிக்கலாம். கனவு தேசத்தில் உங்களுடன் பயணிக்கும் நான் ராஜ்குமார். நண்பர்களே, இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி மீதும் சீமான் மீதும் வன்மத்தை கக்கும் தெலுங்கு திராவிட மாமி, அந்த மாமிக்கு இந்த தம்பியின் சரியான பதில் சில கேள்விகள், இதை பற்றி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போலாம். நண்பர்களே, அதுக்கு முன்னால இந்த காணொலியை பார்க்கக்கூடிய நமது கட்சி உறவுகளுக்கு ஒரு சிறிய வேண்டுகோள். வருகின்ற மே பதினெட்டாம் தேதி அன்று கோயம்புத்தூர்ல இன எழுச்சி மாநாடு அப்படிங்கிறது மிக சிறப்பாக நடக்க இருக்கு. அது வந்து வெற்றிகரமா நடக்கணும். அதற்காக அண்ணன் சீமான் அவர்கள் வந்து தனது தம்பி தங்கைகள்கிட்ட இதற்கு நிதி உதவி வேண்டி ஒரு வேண்டுகோள் விடுத்திருக்காங்க. நான் சென்ற காணொலியை அதை பற்றி பேசியிருக்கேன். இப்ப திரும்பவும் இந்த காணொலி மூலமா அதை வந்து நான் வேண்டுகோள் வைக்கிறேன். அதாவது இந்த மாநாடு சிறப்பாக நடைபெறுவதற்கு உங்களால் முடிந்த ஒரு சிறிய நிதி பங்களிப்பு, அதாவது ஒரு நூறு, இருநூறு, ஐநூறு, ஆயிரம், உங்களால் எவ்வளவு முடியுமோ அதை வந்து உங்களால் சிறிய ஒரு நிதி பங்களிப்பு வந்து கொடுங்க. அதற்கான இணைப்பு வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். முதல் கமெண்ட்லயும் வந்து இணைக்கிறேன். அதன் மூலமா நீங்க வந்து எளிமையா அந்த உங்களுடைய விருப்பம் உள்ள அந்த தொகையை வந்து நீங்க கொடுக்கலாம். அதனால நிச்சயம் கொடுத்து உதவுங்கள் நண்பர்களே. சரி வாங்க இப்ப நேரா விடயத்துக்குள்ள போலாம். அதாவது பாத்தீங்கன்னா, எப்ப நாம் தமிழர் கட்சி தோன்றி அண்ணன் சீமான் அவர்கள் வந்து தமிழ்நாட்டை தமிழர் தான் ஆள வேண்டும் அப்படின்னு எப்ப முழக்க முன் வச்சாரோ அப்பொழுதிருந்தே இங்க இருக்கக்கூடிய பிறமொழியாளர்கள், குறிப்பா தெலுங்கர்கள், நாம் தமிழர் கட்சி மீதும் அண்ணன் சீமான் மீதும் வன்மத்தை வந்து கக்க தொடங்கிட்டாங்க. இப்படி ஒவ்வொரு நாளும் அண்ணன் சீமான் மீது வன்மத்தை கக்கக்கூடிய நபர்களுடைய எண்ணிக்கை அப்படிங்கிறது தொடர்ந்து கொண்டே அதோடைய எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. அந்த வரிசையில ஒரு திராவிட தெலுங்கு மாமி ஒரு யூடியூப் சேனல் மூலமா நாம் தமிழர் கட்சி மீதும் அண்ணன் சீமான் மீதும் சீமான் தம்பி தங்கைகள் மீதும் ஒரு அதிகப்படியான வன்மத்தை வந்து கக்கி தொடர்ந்து வந்து பேசிட்டே வந்துட்டு இருக்காங்க. அதன் தொடர்ச்சியா இப்ப இரண்டு நாட்களுக்கு முன்னால அந்த தெலுங்கு மாமி ஒரு காணொலி பேசியிருக்கு. அதுல வந்து அண்ணன் சீமான் மீதும் நாம் தமிழர் கட்சி மீதும் தலைவர் மீதும் பயங்கரமான பல விமர்சனங்கள்லாம் வச்சிருக்கு. அதுக்கு நம்ம பதிவு சொல்ல வேண்டியது நம்ம கடமை இல்லைங்களா? முதல்ல அந்த தெலுங்கு மாமி என்ன பேசுறது அப்படிங்கிறத ஒரு ஒரு நிமிடம் சுருக்கமா முதல்ல பார்த்துருங்க. அதன் பிறகு அந்த மாமி எழுப்பிய சில கேள்விகளுக்கு சில சந்தேகங்களுக்கு நான் எனது பதிலை நான் சொல்றேன்.
நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ ஒரு வாரமா நாம் தமிழர் கட்சியினர், சீமானுடைய நாம் தமிழர் கட்சியினர் தமிழ்நாட்டு சினிமா துறையை சேர்ந்தவர்களை லிட்ரலா பிளாக்மெயில் பண்ணிட்டு ஹராஸ் பண்ணிக்கிட்டு இந்த மாமூல் வாசிக்கிற ரவுடிகள் கூட விட மோசமா அவங்கள மிரட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, செல்வகுமார் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து ஒரு இசை ஒரு நிகழ்ச்சி வந்து நடத்துறார். நடிகர் சங்கத்துல உள்ள இல்ல இல்ல நடிகர்கள் எல்லாரையும் வச்சு ஒரு நிகழ்ச்சி நடத்துறாரு. எங்க நடத்துறாரு? கன்னியாகுமரியில வந்து நாகர்கோவில் பக்கத்துல அங்க வந்து நடத்துறாரு, ஒரு நிகழ்ச்சி நடத்துறாரு. கோடை விடுமுறை நேரங்கள்ல இந்த மாதிரியா நிறைய, ஏன்னா நிறைய பேர் பார்வையாளர்கள் வருவாங்கிறதுக்காக பண்றது வழக்கம்தான். சரி, இவன் என்னைக்கு பண்றாங்க? அவங்க மே பதினெட்டாம் தேதி கன்னியாகுமரியில நடத்துறாங்க. இப்போ சீமான் வந்து என்ன பண்றாரு, அதே மே பதினெட்டு கோயம்புத்தூர்ல, அங்க அதுல இருந்து கிட்டத்தட்ட ஒரு அறுநூறு எழுநூறு கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற கோயம்புத்தூர்ல அவர் வந்து மாவீரர் நினைவு நாள் அப்படின்னு இலங்கையில போராளிகள் விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனும் அந்த விடுதலை புலிகள் அமைப்பும் இலங்கை ராணுவத்தால ஒட்டு மொத்தமா அழித்தொழிக்கப்பட்ட அந்த நாளை வந்து மாவீரர் தினம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதற்கு அந்த நினைவு தினம் அனுஷ்டிக்கிறாங்க.
நம்மளும் பல வருஷங்கள் அந்த மாதிரி இருந்திருக்கோம். ஈழ போறப்போ முழுக்க முழுக்க நம்ம வந்து விடுதலை புலிகளுக்கு ஆதரவா இருந்திருக்கோம், அவர்களுக்காக போராடி இருக்கிறோம்.
பாப்பா எவ்வளவு உருட்டு பாருங்க.
ஆஹ் அதே மே பதினாறு பதினேழு பதினெட்டுல அந்த மாதிரி இறந்த போராளிகளுக்காக, கொல்லப்பட்ட போராளிகளுக்காகவும், இறந்த அந்த தமிழ் மக்களுக்கு, கொல்லப்பட்ட அந்த தமிழ் மக்களுக்காகவும் நம்மளும் கண்ணீர் வடிச்சிருக்கிறோம். ஆனா அதன் பிறகு உண்மை தெரிந்ததுக்கு அப்புறம் நம்ம கோபம் இலங்கை ராணுவத்து மேல இல்ல, பிரபாகரன் மேலதான். ஏன்னா அந்த நாலு லட்சம் மக்களையும் முள்ளிவாய்க்காலுக்கு கொண்டு போய் நிறுத்தினது பிரபாகரன். நமக்கு வெளியில வந்தா ஆபத்து வந்துரும்னு
என்ன நண்பர்களே, இந்த தெலுங்கு திராவிட மாமி மாட்லாடினதை கேட்டீங்களா? எப்படி மாட்லாடுறாங்க பாத்தீங்களா? அதாவது இந்த மாமி வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினேழு நிமிட காணொலி வீடியோ போட்டிருக்குங்க. அதுல பல குற்றச்சாட்டுகளை வந்து முன்வைக்கிறாங்க. நமக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து பதில் சொல்ற அளவுக்கு நேரம் இல்லை. இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட ஒரு நான்கு விடயத்துக்கு வந்து பதில் சொல்லி ஆகணும். ஏன்னா நமக்கு வந்து நிறைய வேலைகள் இருக்கு, நமக்கு விவசாய பணிகள் இருக்கு, அதே அதே சமயத்துல வேற பணிகள் இருக்கு. அதாவது அந்த தெலுங்கு திராவிட மாமி வைக்கிற முதல் குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, கோயம்புத்தூர்ல மே பதினெட்டு அன்று இன எழுச்சி மாநாடு நடக்குது. அதே நாள்ல தான் விஷால் அவர்கள் வந்து இந்த நடிகர் நடிகர் சங்கத்தை வச்சு அந்த ஒரு ஸ்டார் நைட் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியை வந்து ஏற்பாடு செய்திருந்தாரு. இது வந்து நம்ம கட்சி உறவுகள் வந்து எதிர்த்தாங்க. இப்ப கடைசியில நம்ம பயங்கர ஒரு அழுத்தம் கொடுத்ததுனால நம்ம வந்து அதை வந்து ஒத்தி வச்சுட்டாங்க. இந்த திராவிட தெலுங்கு மாமி என்ன சொல்றாங்க அப்படின்னா, மே பதினெட்டு நிகழ்வு வந்து கோயம்புத்தூர்ல நடக்குது. அவங்க ஸ்டார் நைட் நடத்துறது, கலை நிகழ்ச்சி நடத்துறது வந்து நாகர்கோவில் நடத்துறாங்க. இங்க கோயம்புத்தூருக்கும் நாகர்கோவிலுக்கும் கிட்டத்தட்ட ஒரு அறுநூறுல இருந்து எழுநூறு கிலோமீட்டர் தூரம் இருக்குது. நீங்க ஏன் போய் அதை போய் தடுக்கிறீங்க, அவங்க போய் நடத்திட்டு போகட்டுமே அப்படிங்கிற மாதிரி ஒரு வாதம் வைக்கிறாங்க. நம்மளுடைய இதுக்கு பதில் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டுக்குள்ள அது எத்தனை கிலோமீட்டர் இருந்தாலும் சரி, பத்து கிலோமீட்டர் இருந்தாலும் சரி, இல்ல ஆயிரம் கிலோமீட்டரா இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டுக்குள்ள எங்க நடந்தாலும் இதை வந்து நாங்க எதிர்க்க தான் செய்வோம். ஏன்னா இந்த உணர்வு பூர்வமான இது ஒரு நிகழ்வு. இந்த மே பதினெட்டு நிகழ்வு அப்படிங்கிறது நமது ஒன்றரை லட்சம் தமிழர்களை வந்து இழந்த ஒரு துக்கத்தை அனுசரிக்கக்கூடிய ஒரு உணர்வுபூர்வமான நிகழ்வு. அது தமிழ்நாட்டுக்குள்ள, அது தமிழ்நாட்டுடைய எல்லைக்குள்ள எந்த இடத்துல நிகழ்ந்தாலும் அது வந்து நாம் தமிழர்களுடைய உணர்வுபூர்வமான ஒரு நிகழ்வு. அப்படிங்கும்போது நீ தமிழ்நாட்டை விட்டு நீ வேற எங்கே வேணும்னு நடத்தினாலும் நாங்க வந்து கேள்வி கேட்க மாட்டோம். நீங்க ஆந்திராவில இல்ல கேரளாவில இல்ல கர்நாடகாவில நீங்க தமிழ்நாட்டை விட்டு வெளியே நீங்க எங்க நடத்தினாலும் நாங்க வந்து அதை கேள்வி கேட்க மாட்டோம். ஆனா நீங்க நடத்துறது எங்க ஆறுநூறு கிலோமீட்டர் என்ன ஆயிரம் கிலோமீட்டரா இருந்தாலும் தமிழ்நாட்டுக்குள்ள நடத்தினா நாங்க கேள்வி கேட்போம். ஏன்னா இது எங்கள் உணர்வுபூர்வமான ஒரு விடயம், நாங்கள் துக்கத்தை அனுசரிக்கக்கூடிய ஒரு நாள். அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டு எல்லைக்குள்ள ஒரு நிகழ்ச்சி, ஒரு கலை நிகழ்ச்சி, ஒரு ஆட்டம் பாட்டம் கூட நடத்துனீங்கன்னா இதை நாங்க எப்படி கேள்வி கேட்காம இருப்போம்? அப்ப உணர்வு அப்படிங்கிறது எங்களுக்கு, ஏன்னா இறந்தது வந்து எங்களுடைய தொப்புளுடைய உறவுகள், எங்களுடைய சொந்தங்கள். அதனால அது அதோட இழப்பு வலி எங்களுக்கு இருக்கும். ஆனா உங்களுக்கு இருக்காதே. நீங்க தான் உங்களுடைய இனம் வந்து வேற இனமாச்சே, உங்களுடைய மொழி தாய்மொழி வந்து வேற தெலுங்கு. அப்ப தமிழுடைய வலி உணர்வு உங்களுக்கு எப்படி தெரியும்? என்ன புரியுதுங்களா? அது உங்க வீட்டுல ஒரு இழப்பு அப்படின்னா தான் அது உங்களுக்கு வலிக்கும். எங்க வீட்டுல ஒரு இழப்பு அப்படின்னா அது எங்களுக்கு வலிக்கும். இது வந்து எங்க வீட்டுல நடந்த ஒரு இழப்பு, அதனால எங்களுக்கு வலிக்க தான் செய்யும். அதனால நீங்க வந்து ஆறுநூறு கிலோமீட்டர் தானே, ஏழுநூறு கிலோமீட்டர் தானே அப்படிங்கிற மாதிரி நீங்க சொல்லலாம். சரியா என்னங்க மாமி? அதுக்கப்புறம் இந்த திராவிட தெலுங்கு மாமி என்ன பண்றாங்க அப்படின்னா, நம்ம தலைவர் மீதே ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த போர் நடத்தப்ப நாங்க கூட விடுதலை புலிகளுக்கு ஆதரவாக குரல் கொடுத்தோம், நாங்க கூட வந்து போராடணும். ஆனா அதன் பிறகுதான் எங்களுக்கு வந்து உண்மை தெரிஞ்சுது. அதாவது தப்பு வந்து இலங்கை ராணுவத்து மீது கிடையாது, தலைவர் மேலதான் தப்பு. அதாவது எப்படி அந்த சமயத்துல அந்த போர் நடந்த அந்த சமயத்துல ஒரே சமயத்துல அந்த நான்கு லட்சம் மக்களை வந்து கிளிநொச்சி அப்படிங்கிற ஒரு பகுதியில வந்து போய் இருக்க சொன்னாங்க. இப்ப இது வந்து எந்த ஒரு தலைவனாவது செய்வானா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி எழுப்புறாங்க. அதாவது போர் நடக்கும் போது அந்த அவங்க வீட்டுல வந்து பாதுகாப்பாக இருக்கணும், அப்படித்தானே செஞ்சிருக்கணும், அந்த மாதிரி தானே செய்ய சொல்லியிருக்கணும். ஆனா அந்த மாதிரி செய்யலையே, அப்ப இவர் தான் வந்து மக்களுக்கான தலைவனா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி எழுப்புறாங்க. அதாவது திராவிட தெலுங்கு மாமி இப்படி மக்களை வந்து கிளிநொச்சி அப்படிங்கிற இடத்துல ஒரே இடத்துல போய் ஒன்று கூடி இருக்குமாறு சொன்னது யாரு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? நீங்க உங்க திமுகவை சேர்ந்த கனிமொழி எம்பி இருக்காங்கல்ல, அவங்க தான் நீங்க வந்து இந்த கிளிநொச்சி அப்படிங்கிற பகுதிக்கு இப்ப எல்லாம் போயிட்டு அங்க போய் பாதுகாப்பா இருங்க, அங்க வந்து எந்த ராணுவ நடவடிக்கையும் இருக்காது, அங்க வந்து குண்டு போட மாட்டாங்க, அங்க போனா நீங்க பாதுகாப்பாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னதன் பேரில் தான் மக்கள் எல்லாரும் வந்து அந்த இடத்துல கிளிநொச்சி அப்படிங்கிற இடத்துல போய் தங்கி இருந்ததா, அங்க போய் முகாம் விட்டு இருந்ததா நம்ம வந்து செய்திகள் வந்து சொல்லுது. அப்படி இருக்கும்போது நீங்க தலைவர் மீது எப்படி கூட சொல்லலாம்? தவறு எல்லாம் உங்களுடைய திமுக கட்சி சார்ந்தவர்கள் மீது வச்சுக்கிட்டு எப்படி இந்த மாதிரி குற்றம் சொல்லலாம் அப்படிங்கிறதா எனது ஒரு கேள்வி. அடுத்து இந்த திராவிட தெலுங்கு மாமி என்ன சொல்றாங்க அப்படின்னா, விஷால் ரெட்டி தான் உண்மையான தமிழராம், அதாவது சோழக்குடியை சேர்ந்த உண்மையான தமிழர் விஷால் தானா. அப்ப சீமான் யாரு அப்படின்னா, சீமான் வந்து இவர் ஈழவ வந்தேரியான் அப்படிங்கிற மாதிரி இந்த திராவிட தெலுங்கு மாமி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. சரி, மாமி சொல்ற மாதிரியே சீமான் வந்து ஒரு ஈழவ வந்தேரியா இருக்கட்டும், விஷால் ரெட்டி ஒரு பூர்வக்குடி தமிழராக இருக்கட்டும், என்னைக்காவது விஷால் வந்து இந்த தமிழுடைய உரிமையை பற்றி, தமிழுடைய நலனை பற்றி, இந்த தமிழுடைய இயற்கை வளங்களை பற்றி, தமிழ் மொழியை பற்றி, தமிழ் மொழியை அறிவு அறிவை பற்றி ஏதாவது ஒரு வார்த்தை பேசியிருப்பாரா? அதே சமயத்துல ஈழவ வந்தேரி ஏன் சீமான் வந்து தமிழ் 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 உயிருக்கு உயிர் போற அளவுக்கு ஏன் கத்துறாரு? ஏன் இங்க தமிழ்நாட்டுடைய வளங்கள், இயற்கை வளங்கள், அடுத்த தமிழுக்கான வாழ்வு, தமிழ் மொழி அழியுது அப்படிங்கிற பற்றி ஏன் பேசுறாரு? இப்ப இந்த இடத்துல சீமான் வந்து ஈழவ வந்தேரியா இருக்கட்டும், இந்த மாமி உங்களுடைய கூற்றின்படி அவர் ஈழவ வந்தேரியா இருக்கட்டும். ஆனா இன்னைக்கு தமிழுக்காக உயிரே கொடுக்குற அளவுக்கு பேசுறாரு இன்னைக்கு அவரு தானே. இன்னைக்கு எந்த இடத்துலயும் விஷால் வந்து இதை பற்றி இதே வாயை திறக்கலையே. இதற்கு உங்களுடைய பதில் என்ன திராவிட தெலுங்கு மாமி? தமிழுடைய நலன் பற்றி, தமிழுடைய உரிமை பற்றி, தமிழுடைய இயற்கை வளங்களை பற்றி, தமிழ் மொழியை பற்றி இது எல்லாத்தையும் பேசணும். இதை பேசினாதான் உண்மையான தமிழன். அப்புறம் இந்த திராவிட தெலுங்கு மாமி கிட்ட இன்னொரு கேள்வி, அதாவது அந்த காணொலி கீழே நமது கட்சி உருவா நினைக்கிறேன் ஒரு கருத்து போட்டிருக்காரு. ஏன் திராவிட தெலுங்கு மாமி நீங்க மூச்சுக்கு முன்னூறு தடவை வந்து நீங்க தெலுங்கு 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 மொழின்னு பேசுறீங்களே, தெலுங்கு என்னன்னு சொல்றீங்களே, உங்களுடைய தாய்மொழி என்ன தெலுங்குலயே நீங்க மாட்டலாடலாமே, நீங்க ஏன் தமிழ்ல பேசுறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து பதிவிட்டிருந்தாரு. அந்த கருத்துக்கு கீழே பதில் சொல்றேங்கிற பேர்ல இந்த திராவிட தெலுங்கு மாமி என்ன தெரியுமா பதில் சொல்லியிருக்கு? நான் வந்து என்னோட சொந்த மொழியில தான் பேசியிருக்கேன், எனக்கு தமிழும் தெலுங்கும் ரெண்டுமே வந்து எனக்கு சொந்த மொழி தான், எனக்கு தாய்மொழி தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து பதிவிட்டு இருக்கு. அந்த கருத்துக்கு கீழே இன்னொரு நமது கட்சி உறவு இன்னொரு தரமான ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. சரி திராவிட தெலுங்கு மாமி, உனக்கு வந்து ஒரு அப்பாவா ரெண்டு அப்பாவா அப்படின்னு கேட்டிருக்காரு. சரியான கேள்வி தானே. அதாவது ஒருத்தருக்கு வந்து ஒரு தாய்மொழி தான் இருக்க முடியும், ஒருத்தருக்கு ஒரு தாய்மொழி தான் இருக்க முடியும், ரெண்டு தாய்மொழி இருக்க முடியாது. இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்கலாம், எத்தனை மொழி வேணும்னாலும் தெரிஞ்சுக்கலாம், பத்து மொழி பதினஞ்சு மொழி எத்தனை மொழி வேணும்னாலும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆனா தாய்மொழி அப்படிங்கிறது ஒரே ஒரு மொழி தான். இந்த இடத்துல இந்த திராவிட தெலுங்கு மாமி என்ன சொல்லியிருந்திருக்கலாம், எப்ப எனக்கு வந்து தாய்மொழி வந்து தெலுங்கு தான், ஆனா தமிழ் அப்படிங்கிறது எனது தாய்மொழிக்கு தாய்மொழி, எனது பாட்டி மொழி, அந்த மொழியில நான் பேசுறேன் அப்படி மாதிரி சொல்லியிருந்தா நம்ம யாரும் எந்த கேள்வியும் கேட்க போறது கிடையாது. ஆனா இரண்டுமே எனது சொந்த மொழி தான், இரண்டுமே எனது தாய்மொழினா நம்ம கேள்வி கேட்போமா கேட்க மாட்டோமா? ஒருத்தருக்கு ஒரு தாய்மொழி தான் இருக்க முடியும். எப்படி ஒருத்தருக்கு வந்து ஒரு அம்மாவோ ஒரு அப்பாவோ அந்த மாதிரி ஒருத்தருக்கு ஒரு தாய்மொழி தான் இருக்க முடியும். சித்தப்பா, பெரியப்பா, பெரியம்மா, சின்னம்மா அந்த மாதிரி பல அம்மாக்கள் இருக்கலாம். ஆனா தா பெற்ற அம்மா அப்படிங்கிறது ஒரு அம்மா தானே.
அப்ப இந்த திராவிட தெலுங்கு மாமி எவ்வளவு நாசூக்கா இங்க தமிழ்நாட்டுல இருந்துகிட்டு நானும் தமிழ் தான், எனக்கு தமிழும் எனக்கு சொந்த மொழி தான் அப்படிங்கிற மாதிரி எந்த அளவுக்கு ஊட்டிக்கிட்டு இங்க தமிழ்ல ஏமாத்திட்டு இருக்கு பாத்தீங்களா? அதே சமயத்துல தமிழர்கள் மீது வன்மத்தையும் கக்கிக்கிட்டு இருக்கு. அப்ப இந்த மாதிரி பேசக்கூடிய இந்த தெலுங்கு மாமிகளுக்கு, இந்த திராவிடர்களுக்கு நம்ம பதில் சொல்ல வேண்டிய இடத்துல தான் இருக்கோம். என்னங்க திராவிட தெலுங்கு மாமி, நான் எழுப்பின இந்த கேள்விகளுக்கு உங்ககிட்ட என்ன பதில் இருக்கு? உங்களால நியாயமா பதில் சொல்ல முடியுமா? உங்களால மனசாட்சின்னு ஒரு இருந்தா தானே நீங்களா வந்து பதில் சொல்லுவீங்க. நீங்க தான் இந்த திருட்டு திமுகவை ஆதரிக்கக்கூடியவர்கள், நீங்களும் திருட்டு தனத்தை தானே பண்ணுவீங்க. அப்படிங்கும் போது உங்ககிட்ட எந்த நியாயத்தையும் எந்த தர்மத்தையும் எதிர்பார்க்க முடியும்? அதனால நீங்களா இந்த மாதிரி பேசணும். இந்த மாதிரி நீங்க நிறைய பேச பேசதான் நாங்க வந்து இன்னும் வீரியமா, இன்னும் உற்சாகமா, ஊக்கமா வந்து நாம் தமிழர்கட்சியுடைய வளர்ச்சிக்காக, நாம் தமிழர்கட்சியுடைய வெற்றிக்காக, அண்ணன் சீமானுடைய வெற்றிக்காக நாங்க இன்னும் வீரியமா களத்துல செயல்படுவோம். அதனால இன்னும் நீங்க நிறைய பேர் பேசணும். நிறைய பேர் பேசினாதான் இந்த மானம் கெட்டு மதி கெட்டு அறிவு கெட்டு கிடக்கின்ற தமிழர்களுக்கு ஒரு உணர்வு வரும். அதற்காவது நீங்க தயவு செய்து பேசுங்க திராவிட தெலுங்கு மாமி. சரி நண்பர்களே, இந்த திராவிட தெலுங்கு மாமியினுடைய இந்த உண்மை முகத்தை வந்து தொழிலிக்க தான் இந்த ஒரு காணொலி பதிவு. மீண்டும் அடுத்த ஒரு பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.